இங்கே கொடுக்கக்கூடிய தகவல் எல்லாமே பார்த்தீங்கன்னா எஜுகேஷனல் பர்பஸ் மட்டுமே. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டிஸ்க்ளைமர் ரீட் பண்ணிக்கோங்க.
அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம சேனல் TamilStock, நான் சுந்தர். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு வீடியோ அப்படிங்கிறது கொஞ்சம் சைக்காலஜிக்கல் பேஸ்டாகவும், கொஞ்சம் ட்ரேடிங் ரிலேட்டடாகவும், கொஞ்சம் டெக்னிக்கல் அனலிசிஸும், கொஞ்சம் செல்லர்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூ, இது மாதிரி தான் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக இருக்க போகுது. பட் இந்த வீடியோவில் முடிவாகும் போது எல்லாமே உங்களுக்கு ஒரு நிறைவாக தான் இருக்க போகுது. அதில் எந்த விதமான டவுட்டும் கிடையாது. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா, ஏன் வீடியோ இல்லை ஒரு லாஸ்ட் ஒரு 2 வீக்ஸா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரே ஒரு ஆன்சர் தான் அதுக்கு. ஸோ ஏர்டெல்லோட ப்ராட்பேண்ட் ப்ராப்ளம், சிம்பிள், அவ்வளோதான். அதை நியூ ப்ராட்பேண்ட் வாங்குறதுக்கு ஒரு 1.5 வீக் எனக்கு டைம் எடுத்தது. அதனால் வீடியோ போட முடியல. ஓகே, இப்போது மார்க்கெட்டை பற்றி வரலாம். ஸோ ஷேர் மார்க்கெட், இந்த ஷேர் மார்க்கெட் அப்படிங்கிறது இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காக மட்டும்தான் கொண்டு வந்தாங்க. ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷன் அப்படிங்கிறது ஒரு இன்சூரன்ஸ் பர்பஸ்க்காக கொண்டு வந்தாங்க. அது இன்டெப்த்தாக நம்மளோட கிளாஸஸில் எடுத்திருப்போம். இப்போது இந்த ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷன் அப்படிங்கிறது யாரெல்லாம் பண்ணலாம், யார் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு பெரிய கொஷின் இருக்குது. அதுக்கான ஆன்சர் நான் ஃபஸ்ட்டு கொடுத்துட்றேன். ஏன் அப்படின்னா, இங்கே நிறையா பேர் மார்க்கெட்டில் வந்து எதனால் உள்ளே வருவோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, டெய்லி ஒரு 500 ரூவா லாபம் பார்த்தா போதும், 1000 ரூபா பார்த்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வரோம். ஸோ டெய்லி 1000 ரூபா, டெய்லி 1000 ரூபா பார்க்குறதுக்கு இது ஒரு பார்ட் டைம் பிஸ்னஸ் கிடையாது. ஃபர்ஸ்ட் அதை புரிஞ்சுக்கணும் எல்லாருமே, இல்லைங்களா? ஏன்னா இந்த இடத்துல நம்ம தான் ஓனர். நம்மளோட டிமாட் அக்கௌண்ட்டை வச்சு நம்ம ட்ரேட் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம தான் ஓனர், இல்லைங்களா? அப்போது நம்மளுடைய ஃபுல் கான்சன்ட்ரேஷன் இங்கே இருக்கணும். ஒரு ஓனர் யாருமே டெய்லி 500 ரூவா பார்த்தா போதும், 1000 ரூபா பார்த்தா போதும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணவே மாட்டாங்க, இல்லைங்களா? நம்ம வேறு ஏதாவது ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கோம், பார்ட் டைம் எனக்கு ஒரு இன்கம் வேணும் அப்படின்னு முடிவு பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு நிறையா பார்ட் டைம் ஒர்க் இருக்குது, அதில் போய்க்கலாம். அப்போ ட்ரேடிங் உள்ளே வரவங்க ஃபஸ்ட்டு இந்த டெய்லி 1000 ரூபா கிடைச்சா போதும், 500 ரூபா கிடைச்சா போதுங்கிற மைண்ட் செட்டில் வராதிங்க. அப்படி பார்க்குறவங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக கிடையாதுங்கிறத நான் ஃபஸ்ட்டு இந்த இடத்துல தெளிவுபடுத்திடுறேன். ஓகேங்களா? சரி ப்ரோ, அப்போ ட்ரேடிங் யாரெல்லாம் ப்ரோ பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு விஷயம் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இப்போது எல்லாருமே கண்டிப்பாக ஒரு டிகிரி கண்டிப்பாக முடிப்போம், கரெக்டுங்களா? அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. எல்லாருமே கண்டிப்பாக ஒரு டிகிரி முடிச்சிருப்போம், இல்லை ஒரு ஸ்கூலில் ஹையர் ஸ்டடீஸாக முடிச்சிருப்போம். ஸோ அதுக்கப்புறம் என்னங்க பண்ணுவோம்? எல்லாருமே மேக்ஸிமம் எல்லாருமே ஒரு வேலையை தேடி ஓடுவோம். அதில் எவ்வளோ பேர் ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் வெளியே வராங்க, அதில் எவ்வளோ பேர் பிஸ்னஸில் ஸ்ட்ராங்காக இருக்காங்க அப்படிங்கிறத ஃபஸ்ட் நீங்கள் திங்க் பண்ணி பாருங்கள். அப்போ ஒரு 100 பேர் ஒரு ஆவரேஜாக 2025ல வந்து அவனுடைய ஸ்டடீஸை முடிக்கிறான் அப்படின்னா அதில் குறைஞ்சது ஒரு 10%, ஏன் அதுக்கும் கீழே ஒரு 5% தான் பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் வருவாங்க. அப்போ ஒரு 5 பேர் வராங்க. அதில் எத்தனை பேருங்க உங்களுக்கு பிஸ்னஸ்ல வந்து சக்ஸஸ் பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா 1% அதிகம், இல்லையா?
அப்போ ட்ரேடிங் மட்டும் வந்த எல்லாருமே நான் சக்ஸஸ் பண்ணணும்னா எப்படிங்க பண்ண முடியும் ப்ரோ? அப்போ ட்ரேடிங்னால எல்லாரும் பண்ண முடியாதுன்னு சொல்ல வரீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ நான் அப்படி சொல்ல வரலை. கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணலாம். அது எந்த மாதிரி அப்படின்னு கேட்டிங்கன்னா, யாரெல்லாம் ஃபுல் ஃப்ளெஜ்ஜாக அதுக்காக ஒர்க் பண்ணுறாங்களோ அவங்களால மட்டும்தான். திங்க் பண்ணிக்கோங்க, யாரெல்லாம் ஃபுல் ஃப்ளெஜ்ஜாக அதுக்காக ஒர்க் பண்ணுறாங்களோ அவங்களுக்காக மட்டும்தான். கரெக்டுங்களா? சரி ப்ரோ, அதே போல் அடுத்த இன்னொரு விஷயம் நான் சொல்கிறேன். இந்த இடத்துல என்னால் ஃபுல் ஃப்ளெஜ்ஜாலாம் நான் வந்து பண்ண முடியலை, எனக்கு வந்து அந்தளவுக்கு டைம் கிடையாது, ஆனாலும் நான் ட்ரேடிங் சக்ஸஸ் பண்ணணும் அப்படின்னா ஒரே ஒரு கான்செப்ட் எடுத்துக்கோங்க. அந்த கான்செப்டில் மினிமம் 3 மந்த்ஸில் நீங்கள் மாஸ்டர் ஆகலாம். அதுக்கப்புறம் அதில் நீங்கள் ட்ரேட் பண்ணுங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய கெய்னிங் ஸ்டார்ட் ஆகும் இல்லைங்களா? 9 to 11, 12 to 2 இந்த டைம் ஃப்ரேம் மட்டும் நீங்கள் ட்ரேட் பண்ணால் போதுமானது. இதை நம்ம சொல்லிக்கிட்டு வரோம் ரெகுலராகவே. அதுக்கு மேக்ஸ் பேஸ்டு ஆப்ஷன் ட்ரேடிங் நீங்கள் எடுத்தீங்கன்னா போதும். தமிழ் ஸ்டாக்கோட மேக்ஸ் ட்ரேடிங் தான் வேணுங்கிற கண்டிஷன் கிடையாதுங்க, எதனால நீங்கள் பண்ணலாம். ஓகேங்களா? அப்போது ட்ரேடிங் அப்படிங்கிற ஒரு பிஸ்னஸாக பார்க்கணும். அந்த பிஸ்னஸ் நீங்கள் சக்ஸஸ் பண்ணி நீங்கள் ஃபுல் டைம் உள்ளே உட்காந்துருக்கணும். இல்லை ட்ரேடிங் வந்து நீங்கள் ஒரு கவர்மெண்ட் ஜாபாக பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கான ப்ரிப்பரேஷன் வரணும். அதான் நான் ஃபஸ்ட்டு சொன்னது. ஓகேங்களா? நீங்கள் வந்து இந்த டைம் ஃப்ரேம் ஜோனில் மட்டும் தான் நான் ட்ரேட் பண்ணுவேன் அப்படிங்கிறத உட்காந்துட்டிங்கன்னா ப்ராப்ளமே கிடையாதுங்க. ஒரு கோச்சிங் சென்டர் போயிட்டு ஒரு கவர்மெண்ட் ஜாப் நீங்கள் போன மாதிரி ஒரு கவர்மெண்ட் ஜாப் மட்டும் கிடையாதுங்க, நிறையா இருக்குது. ஹை சேலரி ஜாப் போனது மாதிரி ஒரு விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் போதுமானது. ஓகேவா? சரி, இப்போ ட்ரேடிங் யாரெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு சின்ன விஷயத்த சொல்லியாச்சு. இப்போ டெக்னிக்கல் அனாலிசிஸ் போயிடலாம். ஸோ மார்க்கெட்டில் என்னதான் நடந்துக்கிட்டு இருக்கு? திடீர்னு ஒரு 2 வாரம் மேலே போகிறான், திடீர்னு ஒரு 2 வாரம் கீழே வரான், என்னதான் நடந்துக்கிட்டு இருக்கு ஆக்சுவலாக மார்க்கெட்டில்? நிறையா பேருக்கு டவுட் இருக்கும்ல. அந்த டவுட்டுக்கு எல்லாமே ஸ்மார்ட் மணி கான்செப்ட் அப்படிங்கிற ஒரு டெக்னிக்கல் அனலைசிஸ் இருக்குது. அந்த டெக்னிக்கல் அனலைசிஸ் படி மார்க்கெட்டோட சினாரியோ என்ன நடந்துக்கிட்டு இருக்கு, அடுத்து மார்க்கெட்டோட ப்ராபபிலிட்டி என்னெல்லாம் இருக்கலாம் அப்படிங்கிறத பார்த்துட்டு இதில் செல்லர்ஸோட வியூ எப்படி இருக்குங்கிறதையும் நம்ம சேர்த்து பார்த்துடலாம். அதுக்கப்புறம் ஃபைனல் ஒரு அப்டேட் இருக்குது, அந்த அப்டேட்டை நான் சொல்லிடுறேன். ஓகேங்களா? ஓகே. ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன ட்ரேடராக இருந்தாலுமே அனலைசஸ் அப்படின்னு பண்ணும்போது month, week, daily, 1 hour, 5 minutes, 1 minutes இப்படி தான் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ அப்போ மந்த்லி சார்ட் படி பார்க்கும்போது அவங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான், மார்க்கெட் அப்படிங்கிறது ஆல் டைம் ஹையில் ஒரு எம் பேட்டர்ன் ஃபார்ம் ஆகிக்கிட்டு இருக்கு. என்ன அப்புறம் எம் பேட்டர்ன் ப்ரைஸ் ஆக்ஷன்லாம் சொல்கிறீங்க? நான் ஒருத்தன் தான் யூடியூப்ல வந்து இதை பற்றி சொல்லிக்கிட்டு இருக்கேன், எஸ்எம்சிங்கிற விஷயத்த நிஃப்டி பேங்க் நிஃப்டிக்கு எல்லாம் என்ன ப்ரைஸ் ஆக்ஷன் தானே சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. அதில் உங்களுக்கு புரிகிற பாஷையில் என்ன சொல்கிறேன், ஒரு எம் பேட்டர்ன் ஃபார்ம் ஆகிட்டு இருக்குன்னு சொல்கிறேன். இதே எஸ்எம்சி கான்செப்டில் சொல்லணும்னா எப்படி ப்ரோ பண்ணலாம்? ஸோ ஒரு ஆல் டைம் ஹையில் மார்க்கெட் ஷிஃப்டின் மார்க்கெட் ஸ்ட்ரக்சர் ஆகிறதுக்காக ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. இன்கேஸ் இதில் ஒரு பிரேக் அவுட் இதுக்கு கீழே பாடி க்ளோஸ் ஆயிடுச்சுன்னா ஸோ நிஃப்டி 50க்கு ஒரு மிகப்பெரிய கரெக்ஷன் ஸ்டார்ட் ஆகாதுங்க.
கிராஷ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மார்க்கெட்டே கிராஷ் ஆயிரும், மொத்தத்துக்கு இறக்கி விட்ருவாங்க. எங்கேருந்து கிளம்பணும்னு அங்கே இருந்துடும். இது ஃபார்ம் ஆச்சுன்னா இல்லைங்களா? ஸோ எம் பேட்டர்ன் அப்படிங்கிறத விட ஷிஃப்ட் இன் மார்க்கெட் ஸ்ட்ரக்சர் அப்படின்னு சொல்கிறது ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஆனால் அது நடக்கணும் அப்படிங்கன்னா ஓவரால் குளோபல் மார்க்கெட்டே உங்களுக்கு நெகட்டிவாக மாறணும். அப்போ தான் இதெல்லாம் நடக்கும். அப்போ தான் செல்லர்ஸ் அப்படிங்கிறத விட ஓவரால் இன்ஸ்டியூஷன் எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, அவங்களுடைய மொத்த ப்ராஃபிட் புக் பண்ணி வெளியே போயிடலாம் அப்படிங்கிற ஒரு தாட்டுக்கு வருவாங்க. அதனால் அதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. அப்போ இது வந்து என்ன பண்ணலாம், ஒரு லாங் கன்சால்டேஷன் மாதிரி போகிறதுக்கான வாய்ப்பாக மாறலாம். ஓகே, இப்போ வீக்லியோட சார்ட் எடுத்துக்கலாம். ஸோ அஸ் பர் வீக்லி சார்ட்டோட ட்ரெண்ட் என்னவா இருக்குது? கண்டிப்பாக மார்க்கெட்டோட ட்ரெண்டு அப்படிங்கிறது வீக்லி இப்படி பார்க்கும்போது இந்த இடத்துல நோட் பண்ணிக்கோங்க. High, first time low break out, lower low ஃபார்மேஷனில் வீக்லியோட trend இருக்குது. அதில் ஃபர்ஸ்ட் டைம் ஹைக்கு மேலே ஒரு பாடி க்ளோஸ் ஆகிட்டு கடந்த ஒரு 6 வாரமாக பேரி சென்டிமெண்ட்லையும் அதில் ஒரே ஒரு வாரம் மட்டும் சின்னதாக ஒரு பையிங்கும் திரும்ப ஒரு நெகட்டிவ் ஷேடில் இருக்குது. எது போன வாரம் வரைக்கும் இல்லைங்களா? இதான் லாஸ்ட்டாக இருந்த மார்க்கெட் நடந்தது. கிட்டத்தட்ட நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு 63 நாள் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு எப்படி சொல்ல ஒரு 20 நாள் ட்ரேடிங் செஷன் வச்சிங்கன்னா கூட ஒரு 2.5 மாதம் கிட்ட உங்களுக்கு மார்க்கெட் நெகட்டிவ் ஷேரில் தான் இருக்குது. அதில் டவுட்டே கிடையாது. ஓகேவா? அப்போ வீக்லியோட ட்ரெண்டு அப்படிங்கிறது பேரிஸில் தான் இருக்குது. லோயர் லோ லோயர் ஹை ஃபார்மேஷனில் first time high break out ஆகிட்டு அதுக்கு கூடிய செல்லிங் ஆர்டர் எடுத்துகிட்டு வந்துக்கிட்டு இருக்கு. இந்த பிளேசஸ்ல இருந்து லோ டு ஹை ஃபிபனாச்சி போடும்போது டிஸ்கவுண்ட் பிளேஸ் கூட மார்க்கெட் இன்னும் வரலை, வீக்லி சார்ட்டோட ஒரு ஹெல்த்தியான ரீட்ரேஸ்மெண்ட் கூட வரலை அப்படிங்கிறத இடத்துல நம்ம பதிவு பண்ணிக்கிறோம். இந்த ஹெல்த்தியான ரீட்ரேஸ்மெண்ட்டில் some other base break out கொடுத்தாலும் கேண்டில்ஸ்டிக் ரிவர்சல் பேட்டர்ன் வீக்லி சார்ட்டில் கிடைச்சாலும் அதுக்கப்புறம் ஆல் டைம் ஹைக்கே கண்டிப்பாக உடைக்கிறதுக்கான ஃபோர்ஸ் கிடைச்சிரும் மார்க்கெட்டில். இந்த இடத்தோட 50%லாம் போர்ஷன் இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்கும். ஓகேங்களா? ஆனால் கேண்டில்ஸ்டிக்கோட ரிவர்சல் பேட்டர்ன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். கீழே வந்துச்சுன்னா சொல்கிறேன். ஓகேவா? கீழே வரணும்னு நான் சொல்ல வரல. வீக்லி சார்ட்டோட ட்ரெண்டு பேரிஸாக இருக்குது. ஃபர்ஸ்ட் டைம் ஒரு ஹை பிரேக் அவுட் ஆயிருக்கு, செல்லிங் ஆர்டர் எடுத்துகிட்டு வந்திருக்கு அப்படிங்கிறத இடத்துல நம்ம சொல்லிட்டோம். இப்போ ஃபர்தராக எனக்கு அடுத்து வீக்லி சார்ட்டோட ஸ்ட்ராங்கான பையிங் ஷோன்ஸ் எங்கே இருக்குது அப்படிங்கிறத நான் மென்ஷன் பண்ணி காட்டியிருக்கேன். அப்போ கண்டிப்பாக வந்துட்டு தான் போகணுங்கிற கட்டாயம் கிடையாது, வராமலும் போகலாம். பட் எங்கே வந்தால் மூமெண்டம் நல்லா இருக்கும் அப்படிங்கிறத அந்த இடத்துல ஃபர்ஸ்டே சொல்லிடுறேன். இப்போ டே சார்ட்டுக்கு போகிறேன். ஸோ இந்த டே சார்ட் படி பார்க்கும்போது ப்ளூ ஜோன் எல்லாமே பார்த்துவாங்க. டே சார்ட் படி மார்க்கெட்டோட ட்ரெண்டு அப்படிங்கிறது ஸ்டில் ஒரு ஹையர் ஹையர் லோ ஃபார்மேஷன் புல்லிஸாக தான் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா வீக்லி சார்ட் டவுன் ட்ரெண்டாக இருந்து செல்லிங் ஆர்டர் எடுத்து கீழே வர ரெடியாக இருக்குது.
டே சார்ட் புல் ட்ரெண்டாக இருந்து பையிங் ஆர்டர் எடுத்துட்டு நிற்கிது இல்லைங்களா? லாஜிக் புரியுதுங்களா? இப்போ இந்த இடத்துல ஒரு விஷயம் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி இந்த லோக்கெல்லாம் கீழே வந்து பையிங் ஆர்டர் எடுத்து சம் ரேலி அப்சைடு கொடுத்தான் இல்லைங்களா? இந்த அப்சைட் ரேலி போகும் நான் இப்படி ஃபிபனாச்சி போட்டு டிஸ்கவுண்ட் பேஸ் டேப் ஆயிடுச்சுங்கிற விஷயத்த சொல்லியிருந்தோமா போன வாரம்? ஞாபகம் இருந்தால் லைக் பண்ணுங்க ஃபர்ஸ்ட், ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஒரு செல் ஆஃப் நடந்திருக்கு. இப்போ ஃபர்தராக மார்க்கெட்டில் பையிங் ஆர்டர்ஸ் இல்லை. அப்போ அதுக்கு கீழே இருக்கக்கூடிய இமிடியட் டிமாண்ட் அப்படிங்கிறது இந்த ஜோன் தான் டே சார்ட்டில் இருக்கு. புரியுதுங்களா லாஜிக்கு? இப்போ திரும்ப நான் வீக்லியோட டைம் ஜோன் சேஞ்ச் பண்ணுறேன். இப்போ Fibonacci low to high draw பண்ணுறேன். அப்போது இந்த டிமாண்ட் ஜோன் அப்படிங்கிறது வீக்லியோட டிஸ்கவுண்ட் பிளேஸ்க்கு கீழே வரல. டே சார்ட்டோட டிமாண்ட் ஜோன் வீக்லியோட டிஸ்கவுண்ட் பிளேஸ்க்கு கீழே வரல அப்படிங்கிறத இந்த இடத்துல நம்ம மென்ஷன் பண்ணுறோம். அப்போது அதுக்கு கீழே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, ஓகேவா? அப்போ வீக்லியோட ஜோனுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்காங்கிறத டே சார்ட்டில் பார்த்தோம். எஸ், போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத சொல்லிட்டாங்க இல்லைங்களா? இப்போது monthly chart, weekly chart, day chart மூணு டைம் ஃப்ரேமில் அனலைசஸ் பண்ணுமா? அப்போது மார்க்கெட்டோட ஃபேவர் அப்படிங்கிறது கீழே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, அதிகமாக இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்டுமா? சரி, இப்போது அப்படிங்கிட்டு வந்துருங்க. 1 hour, 5 minutes, 1 minute இருக்கா? இதெல்லாமே இன்ட்ராடேக்கு. இப்போது டே சார்ட் 1 hour அப்படிங்கிறத நான் காம்போ பண்ணுறேன். டே சார்ட்டோட ட்ரெண்டு புல்லிஸு, லோ டேப் பண்ணி பையிங் எடுத்து ஒரு மொமெண்டம் கொடுத்துட்டு திரும்ப கீழே வந்து நிற்கிறான். இப்போ இதுக்கு கீழே மார்க்கெட்டு போகுமா இல்லை இங்கேருந்து ரிவர்சல் ஆகுமா அப்படிங்கிறது இந்த 1 ஹவரோட டைம் ஃப்ரேம் உங்களுக்கு சொல்லி கொடுத்துரும். இப்போ நான் 1 hour எடுக்கிறேன். இப்போ 1 ஹவரோட ஸ்ட்ரக்சர் பாருங்க என்னவா இருக்கு. So as per 1 hour trend இந்த பிளாக் ஜோன் ஃபுல்லாக 1 hour தாங்க. லோயர் லோ லோயர் ஹை ஃபார்மேஷனில் வந்த மார்க்கெட்டில் ஹையர் ஹை ஹையர் லோ formation நடந்திருக்கு.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் பேசலாம்.
நடந்ததுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் டைம் ஒரு லோ தான் பிரேக் அவுட் ஆயிருக்கு.
நான்.
இந்த பிளேசஸில் பார்த்தீங்கன்னா ஒரு 1 ஹவரோட ஓபி ஜோனும் தென் இந்த லாங் பாடி கேண்டில் இம்பேலன்ஸ் கிட்டான் ஃபேக்டரை வந்து டேப் பண்ணியிருக்குங்கிறத நம்ம மென்ஷன் பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா?
அமுக்கு டுமுகள் அமால் டுமால். அமுக்கு டுமுகள் அமால் டுமால்.
அப்போ நல்ல ஒரு விஷயம் நோட் பண்ணிக்கோங்க. இந்த ஜோன் இருக்கு பார்த்தீங்களா 1 ஹவரோடது, இந்த ஜோனுக்கு கீழே மார்க்கெட் வந்து க்ளோஸ் ஆனால் மட்டும்தான் ஃபர்தராக கீழே போகிறதுக்கான சான்சஸ். லாஜிக் வந்துருச்சுங்களா? அப்போ வீக்லி டெய்லி சார்ட்டோடைய இந்த ஜோனுக்குள்ளெல்லாம் போகணும் அப்படின்னா 1 ஹவரோட இந்த ஜோன் ஃபெயில்ட் ஆகணும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம இங்கே தெளிவுபடுத்தியாச்சா? முடிஞ்சா வேலை? சரி, அப்போது மல்டி டைம் ஃப்ரேம் அனலைசிஸில் வீக்லி டெய்லி சார்ட்டில் மார்க்கெட் வந்து கீழே போகுமா போகாதா அப்படிங்கிறதுக்கு இந்த 1 ஹவரோட ஓபி ஜோன் அப்படிங்கிறது நம்மளுக்கு எப்படி சொல்ல ஒரு கன்க்ளூஷன் கொடுக்கும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிட்டோம். பட் ஸ்டில் இந்த ஜோனில் தான் டாப் ஆயிருனால ட்ரெண்டு 1 ஹவரில் புல்லிஸாக இருக்கிறனால மேலே போகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது.
அப்போ வேலை போகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னா இப்போ தான் செல்லர்ஸோட பாயிண்ட் ஆஃப் வியூ உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். இன்ட்ராடேக்கு ஓவராலாக மார்க்கெட்டோட அனலைசிஸ் தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ மேலே தான் போகுமா போகாதாங்கிறது செல்லர்ஸோட ஆக்டிவிட்டிஸ் தான் உங்களுக்கு சொல்லி கொடுக்கும். ஓகேங்களா? ஓகே, இப்போ நான் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுறேன் பாருங்கள். மார்க்கெட் ஃபுல்லாக செல்லாப் ஆயிருக்கு ஃப்ரைடே மார்க்கெட்டில். அப்போ கண்டிப்பாக என்ன பண்ணியிருப்பாங்க, மார்க்கெட் செல் ஆஃப் ஆயிருச்சுன்னா கால் செல்லர்ஸ் செல்லிங்கில் ஸ்ட்ராங்காக இருந்திருப்பாங்க. இதனால புட் செல்லர்ஸ் வந்து பை ஆக்ஷன் எடுத்திருப்பாங்க. கரெக்டுங்களா? அப்போ நேற்றோட க்ளோஸ் பாயிண்ட் அப்படிங்கிறது 24,004 சம்திங்கில் இல்லையா, 450 சம்திங்கில் மேபி ஏடிஎம் அது பக்கத்தில் இருந்துக்கலாம். ரவுண்ட் ஃபிகர் ஸ்ட்ரைக் ப்ரைஸ்ங்கிறது 24,400 மேபி நம்ம எடுத்துக்கலாம். அப்போ இந்த ரெண்டு ஜோனுக்கு அபோவ் இருந்துச்சுன்னா ப்ரீவியஸ் இயரில் செல் பண்ண கால் செல்லர்ஸ் பை ஆக்ஷன் எடுக்கணும். It means profit book பண்ணணும். அதுக்கு புட் செல்லர்ஸ் என்ன பண்ணணும், ஸ்ட்ராங் ஆகணும். இதான லாஜிக்கு. இன்னைக்கான மார்க்கெட் பாருங்க. ஃபர்ஸ்ட் ஒன் ஹவரோட டிமாண்ட் ஜோனில் தான் மார்க்கெட் க்ளோஸ் ஆயிருக்கான். அப்போது இதுக்கு கீழே போனால் தான் ஃபர்தரான செல் ஆஃப் இருக்குன்னு நமக்கு தெரியும். இன்கேஸ் ப்ரீவியஸ் இயரோட க்ளோஸ்ல இருந்து 400 பிலோ இருந்துச்சுன்னா மார்க்கெட்டோட put panic, market open gap up open இல்லைங்களா? அப்போ கேப் அப் ஓப்பன் நடந்ததுனால கால் செல்லர்ஸ் ப்ராஃபிட் புக் பண்ணுறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஆனால் கால் செல்லர்ஸ் ப்ராஃபிட் புக் பண்ணணும் அப்படின்னா புட் செல்லர்ஸ் செல்லிங்கில் ஸ்ட்ராங்காக இருக்கணும். அப்போ செல்லிங் ஸ்ட்ராங் எப்படிங்கிற கண்டுபிடிக்கிறது, 24,400 கால் செல்லர்ஸும் புட் செல்லர்ஸ்க்கு பிட்வீனில் ஃபைட் நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த ரெண்டில் யாராவது ஒருத்தங்க ஸ்ட்ராங் ஆகணும் அப்படின்னா நேத்தோட close, it means Friday market close ஆகும் போது 24,500 கூடிய கால் செல்லர்ஸும் 24,300 கூடிய புட் செல்லர்ஸும் ஓடிஎம் செல்லர்ஸ் இவங்களுடைய ஏவரேஜான க்ளோசிங், அதாவது ஆவரேஜான க்ளோசிங் பாயிண்ட் தான் average point, boundary line, break even point, meeting point நிறைய சொல்லுவோம் இல்லைங்களா? அதுக்கு கீழே எந்த செல்லர்ஸ் இருக்கானோ அவன் ஸ்ட்ராங்காக இருக்கான். அப்போ அதோட மீட்டிங் பாயிண்ட் எல்லாமே பார்த்துடலாமா? ஓகே, க்ரூடுங்க, க்ரூடு பார்த்து கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. ஓகே, இப்போ 24,400 கால் புட்டு எடுத்தாச்சு, 300 புட்டு 500 கால் எடுத்தாச்சு, 32 72 இது ரெண்டையும் ஆட் பண்ணி டிவைட் பை 2 போட்டிங்கன்னா 52 வரும். அப்போது ஸ்பாட்டு எனக்கு ஃபஸ்ட்டு என்ன பண்ணியிருக்கான், க்ளோஸுக்கு அபோவ் இருக்கும்போது புட் செல்லர்ஸ் மார்க்கெட்டில் ஸ்ட்ராங்காக இருந்தாங்கன்னா கால் செல்லர்ஸ் ப்ராஃபிட் புக் பண்ணணும். அப்போ புட் செல்லர்ஸ் 52 பிலோ இருக்கணும். ஓப்பனிங்லேயே 52 பிலோ போயாச்சு. அப்போ கண்டிப்பாக கால் செல்லர்ஸ் அவனோட ப்ராஃபிட் புக் பண்ணணும். கரெக்டாக பாருங்கள், நேத்தோட க்ளோஸ்லேருந்து நேத்தோட ஹை வரைக்கும் போய் முடிச்சிருப்பாங்க. இதான் ப்ராஃபிட் புக்கிங். ஸோ எது ப்ரோ ப்ராஃபிட் புக்கிங், எது ப்ரோ பேனிக் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ப்ரீவியஸ் டேவோட ஹை க்ளோஸ் அப்படிங்கிறது நீங்கள் மார்க் பண்ணிக்கிட்டீங்கன்னா close to high distance travel வந்து ப்ராஃபிட் புக்கிங், அபோவ் ஹை அப்படிங்கிறது பேனிக். ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு ரெண்டு விஷயம் சொல்லி கொடுத்தாச்சு. ஃபஸ்ட்டு யாரெல்லாம் ட்ரேடு வந்து பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லி கொடுத்தாச்சு. ரெண்டாவது technical analysis, smart money concept, மார்க்கெட்டோட கண்டிஷன் என்னவா இருக்குது, இப்போதைக்கு வந்து பையிங் ப்ரெஷர் தான் இருக்குது 1 ஹவர் சார்ட்லங்கிறத கொடுத்தாச்சு. டே சார்ட்டோட ஓபி ஜோனுக்கோ வீக்லியோட டிஸ்கவுண்ட் பிளேஸ்க்கோ போகணும் அப்படின்னா எதுக்கு கீழே மார்க்கெட் போனால் நடக்கும் அப்படிங்கிறத சொல்லியாச்சு. தென் செல்லர்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூ மார்க்கெட்டோடைய இன்னையோட ப்ராபபிலிட்டி சான்சஸ் எப்படி நடந்தது, எங்கே போச்சு அப்படிங்கிறத கொடுத்தாச்சு இல்லைங்களா? வேலை முடிஞ்சா? இதுக்கப்புறம் அப்டேட். ஸோ என்ன மாதிரி ஒரு அப்டேட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ நம்ம சொல்லியிருந்தோம் 10K subscriber reach ஆனதுக்கப்புறம் 10K special video வரப்போகுதுன்னு சொல்லியிருந்தோம். இடையில தான் நம்மளுக்கு ஒரு 1.5 வீக் எல்லா இஷ்யூ ஆயிடுச்சு. Power issue, broadband issue, some health issue, குழந்தைக்கு இது மாதிரி நிறையா நம்ம ஃபேஸ் பண்ணிட்டோம். அதனால் லேட் ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்த வீக் சாட்டர்டே நம்ம அதோடைய வீடியோ கொடுத்துருவோம். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதுக்கு நான் என்னோட ரியல் அமௌண்ட்டை போட்டு என்னெல்லாம் பேக் டெஸ்ட் பண்ணுங்கிறத உங்களுக்கு நான் ஷோ பண்ணுறேன். ஓகே, அடுத்த அப்டேட் செப்டம்பர் 9 அப்படிங்கிறது இந்த மந்த்துக்கான மென்டார்ஷிப் ப்ரோக்ராம் அப்படிங்கிறது ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ நீங்கள் ஸ்னைப்பர் கான்செப்டில் என்னெல்லாம் பார்க்குறீங்களோ அதோட அட்வான்ஸ் தான் அங்கே லேர்ன் பண்ண போகிறீங்க. ஒரு செல்லர்ஸ் பாயிண்ட் ஆஃப் மார்க்கெட் எப்படி பார்க்கணும் அப்படிங்கிற விஷயத்தை தான் தெரிஞ்சிட போகிறீங்க. இங்கே கால்ஸோ டிப்ஸோ அதுக்கான இடமே கிடையாது. நீங்கள் ஒரு ஆப்ஷன் ட்ரேடர் ஆகணும், நான் சொன்ன மாதிரி தான் ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதி நீங்கள் பாஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிருக்கீங்க, அதுக்கு நீங்கள் மெனக்கடலுக்கு ரெடியாக இருக்கீங்க அப்படின்னா இந்த மென்டார்ஷிப் ஜாயின் பண்ணிக்கலாம். செப்டம்பர் 9 அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஸ்டார்ட் ஆகும். ஸோ கிளாஸுக்கு லாஸ்ட்டாக நீங்கள் ஜாயின் பண்ணுறதுக்கான டேட் செப்டம்பர் 8. செப்டம்பர் 8 6:30 மேலே நீங்கள் ஜாயின் பண்ண முடியாது. அப்படி ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா ப்ராப்ளம் இல்லை, ரெக்கார்ட் வீடியோஸ் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ மென்டார்ஷிப் அப்படிங்கிறது ஈவினிங் 7 to 8 தான் ஸ்டார்ட் இருக்கும். மேக்ஸிமம் மிஸ் பண்ணவங்களுக்கு ரெக்கார்ட் வீடியோஸ் அப்படிங்கிறது அவைலபிளாக இருக்கும், அது டவுட்டே கிடையாது. இந்த ரெக்கார்ட் வீடியோ அப்படிங்கிறது லைஃப் டைம் அக்சஸ் தான், அதில் டவுட் வேண்டாம். ஃபீஸ் அப்படிங்கிறது 10.5K இருக்கும். இந்த ஃபீஸில் எந்த விதமான ரெடக்ஷன் அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது, அதை பற்றி கேட்க வேண்டாம். ஓகேங்களா? ஓகே, ஸோ எல்லா விஷயங்களும் நான் சொல்லிட்டேன். இதுக்கப்புறம் உங்களுடைய decision, sniper theory option trading யூடியூப்பை பார்த்து லேர்ன் பண்ணிக்கலாம், அதை பேக் டெஸ்ட் பண்ணலாம். பேக் டெஸ்ட் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நீங்கள் அதை ட்ரை பண்ணலாம் ட்ரேடுக்கு. ஓகேங்களா? இல்லை எனக்கு ஸ்னைப்பர் தியரி நல்லா கன்சிஸ்டன்ட் ப்ராஃபிட்டை கொடுக்குது, நான் இன்னும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும், எனக்கு ட்ரேடு எடுத்து ப்ராஃபிட் பண்ணுறதை விட ஆப்ஷனோட லாஜிக் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க HLC highly learning கான்செப்ட்ங்கிற மென்டர்ஷிப் அட்டன் பண்ணலாம். கிளியருங்களா? ஓகே, ஸோ நாளைக்கு கண்டிப்பாக ப்ரீ சார்ட் அனாலிசிஸ் வீடியோ இருக்கும் மார்னிங், அதில் எந்த விதமான டவுட்டும் கிடையாது. அது போக இந்த வாரத்திலிருந்து வீக்லி அண்ட் மந்த்லியோட ஜோன்ஸ் எங்கெல்லாம் இருக்குது அப்படிங்கிற ஒரு வீடியோ கோல்டு மெம்பர்ஸுக்கு நம்ம சாட்டர்டே அவைலபிளாக இருக்கும். ஓகேங்களா? Thank you all. Okay, இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்தவங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும். ஸோ நிறைய பேர் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்திருப்பீங்க. கண்டிப்பாக உங்களுடைய வெயிட்டிங் ஃபுல்ஃபில் ஆயிருக்கும்னு நம்புகிறேன். ஸோ அந்த ஃபுல்ஃபில் ஆச்சுன்னா அந்த லைக் அப்படிங்கிற மூலமாக உங்களோட சப்போர்ட்டை தெரிவிக்கலாம். தென் நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸ் மூலமாக சொன்னீங்கன்னா அடுத்தடுத்து வீடியோ போடும்போது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.